சுவாமி, இப்ப பாத்தீங்கன்னா மனுஷங்களுடைய அங்க அடையாளங்களை வைத்து சித்தர்கள் வந்து அவங்க இப்படி அப்படிங்கறத சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சாதாரண மனுஷங்க அவங்கள பார்த்து இவங்க இந்த மாதிரி தான் அப்படிங்கறத சொல்ல முடியுமா சுவாமி?
முடியாது, முடியாது. முடியாதால் தான் இவனுக்கு சாதாரண மனுஷன் பேர் வந்துச்சு. முடிஞ்சதால் தான் அவனுக்கு சித்தன்னு பேர் வந்துச்சு.
சித்தர்.
மகாகவி காளிதாசன்னு வடநாட்டில் ஒருத்தர் இருந்தார். அந்த மகாகவி காளிதாஸ் ஒரு படி சாப்பாடுனாக்கா எங்கே வேணா போயிட்டு வருவார். அவர் ஒரு ஆடு மேய்க்கிறவர். அதை எல்லா கவிஞர்களும் கேட்டு ஒரு அறிவாளிகிட்ட இவன் எடுத்து போய் விட்டான், அவளை முட்டாள் ஆக்கணும்னு இட்டு போய் விட்டாங்க. அவன் இந்த ராணி அறிவுபூர்வமான கேள்வி கேட்குறான்.
ம்
இவர் இவர் வந்து மு இவருக்கு தகுந்த பதில சொல்லிங்கிறார். அவ ஒதிப்ப ஒன்றுன்றா, அவ ஒன்றுன்றா, இவன் சொ ஒதிப்பேன்னு சொல்கிற மாதிரி நினச்சின்னு குத்திடுவேன்றான்.
ம் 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 ம்
அவன் என்ன நினச்சினா அஞ்சு அடக்கம்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கினான்.
ம் ம்
ஏன்னா இவனுடைய விதி அங்கே வளர வைக்குது அவனை.
வளரு. ம்
அவன் கடைசியில் அந்த பெரிய கவி ஆகிடுவான். அந்த தே இதெல்லாம் போய் சக்தி வந்து இவனை பெரிய கவி ஆக்கிடும்.
ம் ம் ம்
அப்போ எல்லா நாட்டிலையும் அவனுடைய கவி பாடுவான். அவன் இந்த ஒரே ஒரு முடி ஒன்று எங்கன்னா கிடச்சிச்சுன்னு சொன்னால் அந்த முடியை எடுத்துன்னு போய் இது யாருடைய முடி அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவன் அவளுடைய உடலினுடைய அங்கம் முழுக்க சொல்லிடுவான்.
ம் ம்
அப்போ எவ்வளோ பெரிய மேதை இது, விளையாட்டு விஷயமா இது.
அது.
அந்த மகாகவி வந்து ஒரே ஒரு ரோமத்தை வச்சு ஒரு இதையே பாடிடுறான். ஆனால் இவ்வளோ பெரிய அறிவாளிக்கு அதை பாடினது ஆபத்தா போச்சு. ஒரு ராணியினுடைய முடியை எடுத்து அவன் பாடலை பாடும்போது அவ தொடையில மச்சம் இருக்குதுன்னு சொல்லி பாடிட்டான்.
ம் ம் ம்
இது என்ன ஆகி போச்சு, ராணியினுடைய தொடை இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், அப்போ ராணிக்கு இவனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஆனால் மாறினாலும் மன்னன் வந்து இவன் மேலே தவறாக நினைக்கவே இல்லை. அதனால அந்த நாட்டிலேருந்து அவன் கிளம்பிடுறான்.
ம் ம்
அப்படிப்பட்ட மகாகவி வந்து ஒரு முடியை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவனுடைய உருவத்தை மொத்த அங்கம் அடையாளம் அத்தனையும் சொல்லிடுவான். ஆனால் அவன் மகாகவி, நம்ம சாதாரண மனுஷன், யாரை வச்சுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
யாரும் அப்படி சொன்னதா எனக்கு தெரியலம்மா.
சரி.
சித்தர்கள் சொன்னான்னா அவன் மனித நிலையை கடந்தவன், அவன் அவனால சொல்ல முடியும்.
ம் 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 ம்
சராசரி மனித ஆசையில வாழற மனிதனால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
சரிங்க சுவாமி. இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஆழ் மனசுடைய ரகசியத்தை நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்கலாம்?
வாருமா ரகசியத்தையும் யாரும் தெரிஞ்சிக்கூடாது. தெரிஞ்சுக்கினா அது பெரும் ஆபத்தில் போய் முடியும். ஆமாம்மா, இப்போ ஒரு பெண் இருக்குது, அவன் மனசுல ஆழ் மனசுல பெரிய ரகசியம் பொதிஞ்சுக்குது.
ம்.
அடுத்த ஒன்றை நினச்சின்னுக்குறான். இவன் கணவனுக்கு இது பார்த்து இது தெரிஞ்சு போச்சுன்னா அந்த வாழ்க்கை என்ன ஆகும்?
நரகமாயிடும்.
என்ன ஆகும்? கொலையாயிடும். அதனால யார் மனசுல ஆழ் மனசுல இருக்கிறதையும் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது, தெரிஞ்சிக்கவும் கூடாது. தெரிஞ்சிக்கினால் உலகத்துல விபரீதங்கள் ஏற்பட்டு போயிடும்.
சரிங்க.
அதனால அது மறைவா இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம் ம் ம்.
அதை தெரிஞ்சுக்கிற நிலை வந்ததுன்னா ஊர் ரணகலமா மாறி போயிடுமா. அதனால தெரிஞ்சுக்கூடாது.
தெரிஞ்சுக்கூடாது. சரிங்க சுவாமி. இப்போ ஒருத்தவங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தியானத்துலதான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்க முடியும்?
சரிம்மா, நீ ஏன் அவனை பத்தி தெரிஞ்ச, உன்னை பத்தி இல்லை நீ யோசிக்கணும். அவன் தியானத்துல இருக்கட்டும் தூங்கின்னு இருக்கட்டும், நமக்கு என்ன போச்சு? நீ எப்படி இருக்கணும்னு நீ யோசிமா. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், உன்னை பத்தி யோசி யோசி ஊரை பத்தி யோசிக்காத. ஊரை பத்தி யோசித்தினா நீ கொல்ல போயிடுவேன்னு.
ம் ம்.
அவன் தியானத்துல என்ன இருக்கணும், மூச்சுக்கினா இருந்துட்டு போறான். தியானம்ன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லைம்மா. வாயில் இப்போ பேசிங்கிறாங்களே அது இல்லை தியானம்.
ம் ம்.
தியானம்ன்றது தன்னையே தானம் பண்ணணும் கடவுளுக்கு. அதை எவன் பண்ணுவான்? எவனால் பண்ண முடியும்? கோயிலுங்களில் போனால் மூளை மூளை கண்ணு மூடின்னு அப்படியே உட்காந்துப்பாங்க. பொண்ணு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சா, காலேஜுக்கு போயிடுச்சா, நானும் வேலைக்கு போகணுமே, பொண்டாட்டி சோறு கட்டாலா இல்லையான்னு தெரியலையேன்னு கண்ணு மூடணும். ஆனால் போகிறவனுக்கு என்ன தெரியும், தியானம் பண்ணுகிறாருன்னு நினச்சிக்கணும்.
ம் ம் ம்.
விழிப்பு நிலையில் இருக்கிறது தியானமே கிடையாது. உன்னுடைய விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தான் தியானம். அதை பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அது எல்லா இடத்துலையும் உட்காந்தும் பண்ண முடியாது. மூளை மூளைக்கு உட்காந்துப்பாங்க, எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது தியானம் இல்லை. தியானம் பண்ணுறது அவ்வளோ விளையாட்டுத்தனமாக பண்ண முடியாது. ஒரு குரு இல்லாமல் தியானத்தை எவனாலும் கற்றுக்க முடியாது. அப்படி குரு இல்லாமல் அவன் தியானம் பண்ணுறான்னு சொன்னால் அவன் பல பிறவியாக அதில் வந்திருக்கணும். இப்போ வள்ளலார் இருந்தார், குரு இல்லை. ரமணர் இருந்தார், குரு இல்லை. ராமகிருஷ்ண தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து பிறவி பிறவியாக அதிலே வந்து கடைசி பிறவியில் வந்து நின்னவங்க. அது மாதிரி இருக்கிறவன் தான் தியானம் பண்ணுவான். ஞான சம்பந்தம் இருந்தார், எட்டு வயசுலேயே ஞானம் வந்தது. எனக்கு பிறக்குமா சொல்லு? பிறக்காது. ஓன்னு கத்திங்கிறன எனக்கு போய் ஞானம் பிறக்குமா? வராது. கத்தாமல் அமைதியாக என்னையே யோசிச்சிருந்தா தான் ஞானம் வரும். அது மாதிரி தியானம் பண்ணுறது கண்ணு மூடின்னு உட்காந்துங்கிறதுலாம் தியானம் ஆகிடாது. கடவுளை தனக்குள்ளே இறங்கும் போது மனிதனுடைய நிலை மாறுபட்டு போயிடும்.
அவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. அதான் தியானம். அதை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அதனால தான் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொன்னார், தியானம் பண்ணுறது எப்படிப்பட்டது பண்ணால் உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குருன்னார். எல்லாத்தையும் நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன்பா, எனக்குன்னு ஒன்றும் இல்லை. உனக்குன்னு ஒன்றும் இல்லைம்போது நினைப்பு எங்கேருந்து வரும் உனக்கு சொல்லுமா?
கரெக்டு சுவாமி.
அதுதான் தியானம். அது பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. கண்ணு மூடி நீ போனீன்னா எங்கே அங்கே அப்படியே உட்காந்து கிடப்பா, என்னமோ கடவுளை ஒன்றும் ஒன்றாக்கிற மாதிரி.
ம் ம் ம்
நான் பார்த்தேன்னா நினச்சது பாவம் இவன் நினச்சிக்கிறது. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், அடையாறு வைத்தீஸ்வரனா மருதீஸ்வரனா மருதீஸ்வரன் அடையாறில் இருக்குது இல்லை அந்த சிவன் கோயிலுக்கு.
ம்
அங்கே போயிட்டு சுற்றின்னு வர ஒருத்தன் வந்து சண்முகின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை அந்த கோயிலில் பசங்க ஓடுதுங்க ஓடியாதுங்க அங்கே உட்காந்து பண்ணின்னுக்கிறான். நான் எழுப்பி தீட்டிட்டு வந்தேன், ஏடா இது பண்ணுற இடமாடா இதுன்ட்டு. இது என்ன நாலு பேர் பார்க்கறதுக்கோசம் பண்ணிங்கிறியாடான்னு. நம்மக்கிட்ட ஒருத்தன் தான் ஐசிஎஃப்ல, அவன் கிறிஸ்டின், அவன் வள்ளலார் மார்க்கத்துக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்ணுவான், திருவண்ணாமலையில் போய் தலைகீழ தொங்கிக்கின்னுக்கிறான். இது என்ன வரவும் போறவன் இவனை வ பார்த்துட்டு ஆ ஓ இப்படி தொங்குறா இருப்பார் அப்படின்னு சொல்லணும். உண்மைக்கு செய்கிறவன் மறப்பா செய்வான், புகழுக்கு செய்கிறவன் மைதானத்தில் செய்வான் இல்லையா? இந்த மோர் மார்க்கெட்டு போனால் மோடி மஸ்தானுங்க பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலை இதெல்லாம். ஞானம் இல்லை இது. நாலு பேர் பார்க்கணும், என்னை புகழணும். ஞானம்ன்றது புகழறது இல்லைம்மா, தனக்குள்ளவே தான் ஊறி தன்னோடவே கலக்கிறது ஞானம்.
ம் ம்.
ஊர் பார்க்குதா பார்க்கலையா, ஊர் பேசுகிறேன்னா பேசலையான்றது ஞானமே கிடையாது, அது அஞ்ஞானம். சொல்லுமா.
சாமி, இந்த கலியுகம் எப்போ முடியும் சாமி? எப்போ அவதாரம், கல்கி அவதாரம் வரும்?
இல்லைம்மா, இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகும். ஏன்னா கல்கி வரும்போது கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். அது எங்கேருந்து வரும் அப்படின்னா கடல்லேருந்து கிளம்பும். கடல்லேருந்து கிளம்பும் போது கடலில் எல்லா நாட்டிலையும் பூந்துடும், ஒன்றும் இல்லாத ஆக்கி வடிஞ்சிடும், திருப்பி உயிரினங்கள் தோணும். அதான் கல்கி. அதுக்கு எப்படியும் இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகும்.
அப்போ இந்த மறுபிறவி அப்படின்றது நமக்கு நடக்குமா சுவாமி?
மறுபிறவி இருந்துக்கினே தான் நம்ம ஆகுது. போன பிறவியில் நீ இல்லைன்னா இந்த பிறவியில் எங்கேருந்து வந்த? நம்மளே சிந்திச்சா நமக்கு தெரியும். என்ன ஒன்று, போன பிறவியில் இருந்த நினைவுகள் இந்த பிறவியில் கிடையாது. ஆனால் போன பிறவியில் இருந்த ஆன்மா தான் இந்த பிறவிலையும் இருக்குது. மனம்தான் வேற ஆகிப்போச்சு. உடலுக்கு ஏற்ற மாதிரி மனம் வந்தது. ஆனால் ஆன்மா ஒரு பொருள் தான், ஆண்டவன் ஒரு பொருள் தான் உலகத்துக்கு. அதில் ஜாதி மதம்லாம் எதுவும் கிடையாது. இறைவன் உலகத்துக்கே ஒரே ஒரு இறைவன். அதை மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் பேர் வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். இறைவனில் வேற்றுமையே கிடையாதும்மா. இறைவனில் இன்பமே கிடையாது, இறைவனில் துன்பமே கிடையாது, இறைவனில் இரவே கிடையாது, இறைவனில் பகலே கிடையாது.
அப்படிப்பட்டவன் இறைவன். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் இரவு உண்டு, பகல் உண்டு, இன்பம் உண்டு, துன்பம் உண்டு, எல்லாம் கலந்தது தான் மனித வாழ்வு. அதனால் இந்த மனித வாழ்வு முடியணும். திருப்பி பழைய உலகங்கள் தோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படி அழிஞ்சிருக்குது. இன்றைக்கி புதைப்பொருள் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுறாங்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படி அழிஞ்சது தான் திருப்பி தோண்டும் போது வர்றது. எத்தனையோ தெய்வ சிலைகள்லாம் பூமியில் பொதிஞ்சு போயில்லை, எத்தனையோ கோயில்கள் பூமியில் பொதிஞ்சு போய்க்குது. அதனால் எல்லா காலகட்டத்திலையும் அழிஞ்சாதான் உலகத்தில் இடம். இல்லைன்னா இன்னொரு ஆயிரம் வருஷத்துல போச்சுன்னாக்கா இப்போவே மனுஷன் மனுஷன் வெட்டி சாவறான் இடத்துக்கு. ஆயிரம் வருஷம் போச்சுன்னா நீ நான் நிற்கக்கூடிய இடம் இல்லாமல் போயிடும். அப்போ அழிவு வந்தால் தானே உலகம் காலியாகும். அதனால் அந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்தில் மொத்தமாக காலியாகும். திருப்பி பொது உலகம் உதயமாகும். அந்த பொது உலகம் உதயமாகும் போது மனிதன் சுத்தமாக இருப்பான். ஏன்னா எல்லாமே அழிஞ்சி வரான். அவனுக்கு தோற்றங்களுக்கு எல்லாமே சுத்தமான இதுவே கிடைக்கும். அதனால் அவனுடைய வாழ்க்கை சுத்தமாகவே நடக்கும். அப்படி
சிவாக்கியர் வந்து மறுபிறவி இல்லைன்னு சொல்றாரு சுவாமி. ஆனா நீங்க அதுக்கு மறுப்பா வந்து இ- இருக்குன்னு சொல்றீங்க. கொஞ்சம் எங்களுக்கு ஞானம் கொடுக்க முடியும் சுவாமி?
சிவவாக்கியர் ஒரு பாடலில் சொல்கிறாரு மறுபிறவி இல்லைன்றார். ஒரு பாடலில் சொல்கிறார் எத்தனை வாட்டிரா பிறக்கிற, எத்தனை வாட்டிரா சாவறன்றார். இத்தனை வாட்டி பிறந்து செத்து நீ என்னடா தெரிஞ்சுக்கினு கேட்குறாரு. அப்போது அவரே சொல்கிறாரு எத்தனை வாட்டி பிறக்கிற, எத்தனை வாட்டி சாவற. அப்போ மறுபிறப்பு இருக்குதுன்னு அவரே ஒத்துக்கிறார். அதே இடத்துல ஒரு இடத்துல மறுபிறப்பு இல்லைன்றார். அந்த மறுபிறப்பு இல்லை யாருக்கு இல்லைன்றது தான் பிரச்சனைங்க. எல்லாருக்கும் இல்லைன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. எங்கன்னா சொல்லியிருந்தா காட்டுங்க பார்க்கலாம். ஞான மார்க்கத்தில் போய் அவன் மனசுல ஆசை இல்லாமல் உடைச்சவன் மட்டும் மறுபிறவி பிறக்கிறதில்ல. ஆண்டவனோட கலகரணும் மறுபிறப்பு இல்லை. ஆசையோடு வாழ்ந்து ஆசையோடு செத்து ஆசையிலே பிறந்து ஆசையிலே வளரும். பிறவி பிறவி பிறந்துக்கினே இருப்பான், செத்துக்கினே இருப்பான். பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தானம்மா. ஆசை இல்லைன்னா பிறப்பே இல்லை. அப்போ இந்த ஆசை இல்லாதவன் தான் பிறக்கிறது இல்லை. ஆசை உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்தவன் தான் இருப்பான். அதனால அவர் சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த ம கரம் உதிர்ந்த காய்கனி பூக்கள் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை என்றார். சொல்றாரு, இந்த மனிதன் ஏன் இப்படி வேற்றுமையில் அலையிறான் அப்படின்னா இவன் மூச்சினுடைய ஓட்டத்தால் அலையிறான் தானே. அதனால சங்கு இரண்டு தாரை ஒன்று மங்கி மாளுதே உலகில், சங்கு இரண்டும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கையரோடு கூடி வாழலாமேன்றார். இந்த மூச்சை நீ வெளியே விடுறதை தவிர்த்தீன்னா இறைவனோட வாழலாண்டான்றார். எத்தனை பேரால் அது முடியும்?
அப்படின்னா இந்த ஜென்மம் ஃபுல்லா ஆசைப்படுறதை மட்டும் ப- பண்ணிட்டு அரியர் எக்ஸாம் மாதிரி நம்ம கலியுகத்துல கலியுகம் முடியும் போது நம்ம க- கர்ம விமோசனத்துக்கு பாடுபடலாமா சுவாமி?
எப்போ அழிய போகுதுன்னு தெரியும். நீ இப்போ இதுக்கு விமர்சனத்துக்கு உனக்கு எது எதிர்காலம் தெரியும்?
ஊ நீ வாழற காலத்தை தவிர மற்ற காலங்கள் உனக்கு எப்படி தெரியும்? சொல்றாரு பார். கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கு உடைந்து போன சங்கின் ஓசை உட் உயிர்களும் உட்புகா, விரிந்து விரிந்த பூக்களும் உதிர்ந்த காய்கனியும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை. இதெல்லாம் செய்து மனமனம் தான் ஆசை இருக்குண்டா. அந்த ஆசையை யார் அழிச்சானோ அவன் மட்டும் தாண்டா பிறக்கிறது இல்லை, மீதி பேரெல்லாம் பறந்து பறந்து செத்துக்கும் தாண்டா இருப்பான்றார். அப்போது எங்கே பிறக்கலைன்னு சொல்கிறாரு அவரு? சொல்லுமா. எல்லாரையும் பிறக்கலைன்னு சொல்ல, எல்லாரையும் பிறக்கலைன்னு சொல்லிட்டா கடவுளே தேவையில்லையா? பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், செத்து போக போகிறோம். ஏழையாக இருந்தானே பணக்காரனா இருந்தானே. ஆனால் மறைமுகமாகவே நமக்கு தெரியும், பறந்து பறந்து இறந்துன்னுக்குறோம், இந்த பிறப்பை தவிர்க்கணும்னு மறைமுகமாகவே நமக்கு தெரியும்.
ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை கடவுளுக்குன்னு சொல்றோம் சுவாமி.
ம்
அப்படின்னா அந்த ஆதினா என்ன, அந்தம்னா என்ன, நடுவுல நம்மளோட பங்கு என்ன சுவாமி?
இப்போது உங்களுக்கு ஆதின்னு இருக்குது. ஆதின்னா குழந்தை பருவம் இல்லையா? அந்தம்னா முடிவு பருவம். அப்போ உங்களுக்கு மு ஆரம்பமும் இருக்குது, முடிவும் இருக்குது. இறைவனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் இறைவன். அவன் குழந்தையும் கிடையாது, அவன் முதுமையும் கிடையாது இல்லையா? அதனால தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேனே என்றார். எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு கண்டுபிடிக்க மூணாயிரம் வருஷமாக தேடிங்கண்டா, என்னமா கடவுள் கடவுள்னு பேசுங்கிறீங்கன்றார். அப்போது இறைவனுடைய ஆரம்பமும் முடிவும் தெரியாது. இறைவன் எப்படிப்பட்டவன் சொல்கிறாரு. ஒரு மாடு இருக்குது, ஒரு ப பெரிய பசுமாடு. அந்த பெரிய பசுமாட்டினுடைய உடம்புலேருந்து ஒரு முடி பிடுங்குடான்றார். அந்த ஒரு முடியை நூறா வெட்டுறான்றார். நூறா வெட்டிட்டு தொண்ணூற்றி ஒம்போதை தள்ளிடு. எதை? பசுமாட்டினுடைய முடியை நூறா வெட்டணும், அதில் தொண்ணூற்றி ஒம்போது தள்ளிடணும், ஒன்று எடுக்கணும். அந்த ஒன்றை நூ ஆயிரமா வெட்டுறான்றாரு. அங்கே என்ன இருக்கும்?
தூசி தான் இருக்கும்.
தூசி கூட இருக்காதுமா, வெறும் கத்தி தான் இருக்கும். அது மாதிரிதான் நீ பெரிய பசுமாடாகுது பாரு, அதான்டா கடவுள். அது எண்ணவே முடியாது, அளக்கவே முடியாது, நினைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இறைவனை போய் சாதாரணமாக நினச்சி தெரியுறேடான்றார். அதனால் கடவுள் என்ற பொருள் ஒரு அற்புத பொருள் அது. அதை அடையிறது மனிதனுடைய முயற்சி. அவன் அதுக்காக முயற்சி பண்ணாத இந்த உலக வாழ்க்கையிலேயே முயற்சி பண்ணிட்டு தள்ளாடி போய் நடக்க முடியாத போய் தவழ்ந்துக்கின்னு இருக்கிற காலத்தில் போய் கடவுளை நினச்சி என்ன பயணம்? ஒரு பயணம் இல்லை. உடல் நல்லா இருக்கும்போதே ஒழி, உடல் நல்லா இருக்கும்போதே சம்பாரி, உடல் நல்லா இருக்கும்போதே இறைவனையும் வணங்கு.
அப்படி இறைவனை வணங்கத்துக்காக வந்த உடல் தான் இந்த உடல். மீதி உடல் ஜீவராசியெல்லாம் ஏதோ பிறக்கும், ஒன்றை சா உடச்சி ஒன்றை சாப்பிட்டுக்கின்னு பொழப்பு நடத்திட்டு திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடும். அது அது கடவுள் எல்லாம் தெரியாது, பாவ புண்ணியங்கள் அதுக்கு தெரியாது. ஆனால் உனக்கு எல்லாமே தெரிஞ்சே நீ பண்ணின்னுக்கிறியே, இறைவனை தேடாத. அப்போ மிருகத்தை விட மாற்றமானவனா இருக்கிறியே நீ. அதனால் உன்னை உங்களை மாற்றிக்குங்கன்றாங்க மகான்கள். ஆனால் நம்ம மனுஷன் மாற மாட்டான். போய போய் அந்த ஆளுக்கு வேலை இல்லை, அந்த ஆளுக்கு ஒன்றே இல்லை சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம எவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிறோன்றோம். என்ன பண்ணுறது? ஏன்னா எல்லா உண்மைகளையும் இவனுடைய ஆசை என்ற மாயை மாற்றுது. அதனால இவனால் எந்த காலத்திலையும் உண்மையை அறிய முடியாமையே போகுது. ஆனால் இவன் மாயையை விட்டு தெளிஞ்சு வரும்போது இவனால் அந்த உண்மை பொருளை அடைய முடியாமல் போயிடுறான். இதாம்மா உலகத்தில் நடந்துங்குது.
இந்த காலகட்டத்தில் வந்து அஹ், யோக நிலைகள் மூலமா இரவா அஹ், க- இறைவனடி சேர முடியுமா சுவாமி?
முடியுமா? முடியும்.
எப்படி சுவாமி?
யோகம்ன்றது என்ன பொருள் அது அப்படின்னா, தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று கூட்டுறது தான் யோக நிலை. அந்த ஒன்று கூ எல்லா பொருளும் ஒன்று கூடி போச்சுன்னா அது ஞான நிலை. ஞான நிலைன்றதே கடவுள் நிலை. ஆனால் அந்த ஒன்று கூட்டுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஐம்புலனையும் ஒன்று கூட்டணும். அந்த ஐம்புலனும் அது அது திசையில் ஓடும். அந்த ஐம்புலனை ஒன்று கூட்டுறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. ஆனால் அப்படி கூட்டிட்டீன்னா அது ஞான நிலை. ஞான நிலையில் போகும்போது இறைவனை நீ பார்க்கலாம், இறைவனோட அடையலாம், இது எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்கேற்ற முயற்சிகளை நீ பண்ணணுமே இல்லையா? இப்போ நீ ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸரு பெரிய ஆஃபீஸராக நீ போனன்னா அப்போ உனக்குன்னு சில தகுதிகள் இருக்குது இல்லையா? அப்போ தானே நீ பெரிய ஆஃபீஸராக போக முடியும். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தலைவர் ஆக முடியும். இல்லைன்னா அந்த இது கிடைக்காது. அப்போ உனக்கு அந்த படிப்பு வேணும், அந்த பக்குவமும் வேணும், அதுக்கேற்ற அறிவாற்றலும் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அங்கே போக முடியும். ஞானமும் அப்படிதாம்மா, வைராக்கியம் வேணும், விடாமுயற்சி வேணும், இறைவனை அடையணுன்ற ஏக்கம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கணும்னால மட்டும்தான் அடைய முடியும், எல்லாராலையும் அடைய முடியாது.
அப்போ பக்தி மார்க்கம் சிறந்ததா இல்ல ஞான மார்க்கம் சிறந்ததா சுவாமி?
பக்தி மார்க்கம் எல்லா மதத்துலேயும் இருக்குதும்மா. ஞான மார்க்கம் எல்லா மதத்துலேயும் கிடையாது, இந்த மதத்தில் மட்டும்தான் ஞான மார்க்கம். இப்போ ஞான மார்க்கத்தில் ஒரு இயேசு வந்தார், ஞான மார்க்கத்தில் ஒரு நபி வந்தார். அதுக்கப்புறம் வந்தவங்க யாராவது ஞான மார்க்கத்தில் வந்தாங்களா? வரல. இப்போ ப ப பல ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னது பல ஞானிகள், எண்ண முடியாத ஞானிகள். இதில் காரணம் என்ன, எல்லா மதங்களும் உலகத்தில் வாழ்ந்து செத்து போட அப்படின்னு சொல்லின்னுக்குது. எல்லா மத போதனையும் அதான் சொல்லிது. ஆனால் இந்து மத போதனை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீ சாகிறதுக்காக பிறந்தவன் இல்லைடா, இறைவனோட சேர்றதுக்கு பிறந்தவன்டான்னு. அப்போ இறைவனோட சேர்றதுக்குன்னா அதுக்கு ஒரு வழி வேணுமே, அந்த வழி தான்டா இந்த வழின்னு காட்டி வச்சுக்கிறான்.
பக்தியில ஞானத்தை அடைஞ்சவங்க, கடவுளை அடைஞ்சவங்க இருந்தாங்க. திருநாவுக்கரசர் இருந்தார், அப்பர் இருந்தார், ஔவையார் இருந்தாங்க. இவங்கெல்லாம் கூட பக்தியில தான் போனாங்க. ஆனால் அந்த பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு யோசிக்கணும். நான் கூட தாங்க பக்தி பண்ணுறேன் அப்படின்ட்டு கோயிலில் ஐயரு தேங்காய் உடச்சாருன்னா பாதி அவர் எடுத்துன்னு பாதி கொடுத்தாரு, நீ எப்படியா பாதி எடுக்கலாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னு இல்லையா?
ஆமாம் சார்.
ஆனால் இதுக்கு பேரும் பக்தி தான்.
ஆமாம் சுவாமி. ஆமாம்.
ஆனால் அவங்க எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்ததும் பக்தி தான்.
ஆமாம் சுவாமி.
எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்த பக்தியில இறைவனோடு இருந்தாங்க. நீ எல்லாத்தையும் பிடிச்சிக்கினுக்கிறதால நீ ஊரோட வாழ்ந்துன்னுக்கிற.
சரி சுவாமி.
ஆனால் ரெண்டுக்கு பேர் பக்தி தான்.
ஆமாங்க சுவாமி.
ஆழ்வார்கள் இருந்தாங்க, பெருமாள் மேல பக்தி செலுத்தினாங்க, அதுவும் பக்தி தான். ஆனால் எல்லாம் ஞானிகள் தான்.
ஆமாங்க சுவாமி.
இருபத்தி ஏழு பேரும் ஞானிகள் தான். அதே மாதிரி அறுபத்தி நாலு நாயன்மார்கள் தான், அதுவும் பக்தி தான். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கணம் யோசிக்கணும். ஏங்க அவங்க பக்தியில் இருந்தாங்க, நான் மட்டும் ஏங்க வரக்கூடாதுன்னு நம்ம பேசுகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அவங்க செய்த செயலை நம்மளால் செய்ய முடியாது.
சரி.
அவங்க யாரு, எந்த ஞானி, அவன் ஆழ்வாராக இருக்கட்டும் இல்லை நாயன்மாராகட்டும், யாராக இருந்தாலும் அவனுக்காக வாழலை, அவன் உலகத்துக்காகவே வாழணும். நம்ம ஒரு ஊருக்குள்ளேயே நான் என் வீட்டுக்கோசமே நான் வாழ்ந்துன்னு இருந்து அந்த பக்தி ஒன்று நான் வருமா?
ஆமாம் சுவாமி.
எப்படி வரும்? பக்தியில ஞானம் வர்றது உண்டு, பேச்சால வராது, செயலால வரும். உனதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை, நீ நீ இழக்கும் போது இறைவன் உன்னை வந்து காப்பாத்துறான்.
கண்டிப்பாக.
உலகத்துல எல்லாம் எந்த எந்த எனக்கு நிறைய சொந்தக்காரங்க, என் புள்ளக்கிறான், என் பேரங்கிறான், என் பேச்சுக்குது, எங்க அம்மாக்கிறாங்க, எங்க ஆயாக்கிறாங்கன்னு சொல்லும் போது கடவுள் என்னத்துக்காங்க? அதனால கடவுள் பார்த்தா இவங்களுக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்கிறாங்க, நம்ம தேவையில்லைன்னா ஒதுங்கி போயிடுறோம். ஆனா ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எனக்கு யாரும் இல்லை உன்னை தவிரன்னு வாழ்ந்தாங்க. அவனே பாடி புகழ்ந்தாங்க. ஆனா ஒரு பொருள் தான், ரெண்டு பேரும் வேற பேர் வச்சுக்கினாங்க. அப்படி வாழும்போது இறைவன் பார்த்தா வாப்பா நான் நான் வச்சுக்கிறேன். நம்மளை பார்த்த உடனே ஒரே உத வச்சு தள்ளுறான், போடா ஊர் பட்ட ஆசை இருந்து இருக்கணும் கெத்துற போறேன்றான். அதனால பக்தியிலையும் ஞானத்தை அடையலாம், யோகத்திலையும் ஞானத்தை அடையலாம். ரெண்டிலையுமே முயற்சி இல்லாதவன் அடையவே முடியாது. இப்போ நம்மக்கிட்ட வரான், உபதேசம் வாங்குறாங்க, ஞானத்தை அடைஞ்சிடணும்னு அடைய முடியாது. ஏன்னா குழந்தை குட்டி குடும்பம்லாம் பார்த்துக்கின்னு அவன் ஞானத்தை எங்கேருந்து அடையிறது முடியாது. ஆனால் என்ன ஒன்றுன்னா இதில் முயற்சி பண்ணி போய்க்கினே இருந்தால் ஏதோ ஒரு பிறவியில் ஞானத்தை அடைய வாய்ப்பு கிடைக்கும். அது கூட வழி இல்லாத பண்ணிக்கின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதை தான்மா நம்ம சொல்லி கொடுத்துங்கிறோம்.
நன்றி சுவாமி. பதினாறு மாத்திரை உள்வாங்குதல், முப்பத்தி ரெண்டு மாத்திரை வெளி வெளியிடல் அப்படின்றதுக்கோட அர்த்தம் என்ன, அதோட நன்மைகள் என்னன்னு சொல்ல முடியுமா சுவாமி?
அர்த்தம்
மூச்சு கணக்கு.
மாத்திரைன்னா என்ன மாத்தம்?
மாத்திரை ஆரோக்கியத்துக்கு போடுற ஒரு
இந்த மாத்திரை இல்லை, அந்த மாத்திரைன்னா எண்ணிக்கைன்னு அர்த்தம் இல்லையா?
ரோசகம் கும்பகம் பூரகம்னு பேர் அதுக்கு. அப்போ ரோசகம் கும்பகம் பூரகம் அப்படின்னா, பூரகம் அப்படின்னா பதின ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு பதினாறு என்ற வரைக்கும் மூச்சு முள்ள உள்ள வலிக்கணும். வலிச்ச மூச்சு எவ்வளோ வலிச்ச?
பதினாறு.
எட்டு, ஆஹா பதினாறு, பதினாறு என்ற வரைக்கும் வலிக்கணும். இந்த பதினாறை நான் எட்டு பாகமாக்கணும். அறுபத்தி நாலு ஆகிற வரைக்கும் அதை நிறுத்தி வைக்கணும். பதினாறு வலிச்ச அறுபத்தி நாலு நிறுத்தின முப்பத்தி ரெண்டு ஆகிற வரைக்கும் மொல்ல விடணும். அதே முப்பத்தி ரெண்டு என்ற வரைக்கும் அந்த மூச்சை விட்டுனுக்கணும். அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அப்போது வலிச்சது பூரகம், நிறுத்தினது கும்பகம், விட்டது ரோசகம். அப்போ பதினாறு வலிக்கணும், அறுபத்தி நாலு நிறுத்தணும், முப்பத்தி ரெண்டு விடணும். இது நாளடைவில் என்ன ஆகிடும்னா மடம் மாறி போயிடும் மூச்சு. மடம் மாறி போகும்போது முன்பக்கம் ஓடி இந்த மூச்சு உனக்கு பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சிடும். பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சுன்னா உலக நாட்டங்கள் உன் மனசுலேருந்து குறைஞ்சிடும், தெய்வ நாட்டங்கள் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்காக அது செய்யும். ஆனால் அதை எடுத்த உடனே அப்படி செய்தால் பேதி ஆகி சாவான். எடுத்த உடனே அப்படி செய்திடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கணும். அதை
இடைப்பிங்களை சுழிமுனை சுவாசங்களை யாரால செய்ய முடியும் சுவாமி?
ஞானியால் செய்ய முடியும்.
முதல்ல அப்படின்னா என்ன சுவாமி? அப்படின்னா என்ன சுவாமி?
சூரியகலை சந்திரகலைன்னு பேர், இடைகலை பிங்கலைன்னு பேர், சுழுமுனைன்றது இதனுடைய பேர்.
சரி. ம் ம்
இது இது இந்த ரெண்டு கலையும் ஏற்றுன்னு போய் இங்கே ஏற்றணும். இப்போ கோயிலுக்கு போய்க்கிறீங்களா? அரச மரம் சுற்றிக்கிறீங்களா?
ஆம், ஆ சுத்தி இருக்கோம் சுவாமி.
கோயிலாண்ட அரச மரத்தாண்ட நடுவில் ஒரு பிள்ளையார் வச்சுருக்கோம்.
ம்
ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு சிலை வச்சுருக்கோம்.
ம் ம்
அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று பின்னிக்கின்னு வந்து ரெண்டு தலையும் ஒன்றா பார்க்கும்.
ம் ம் லிங்கம் இருக்கு.
நடுவில் லிங்கம் இருக்கும் இல்லை?
ம் ம்
அந்த மாதிரி இந்த மூச்சு பாம்புன்னு பேர். இதுக்கு தான் குண்டலி பாம்புன்னு பேர்.
சரிங்க.
பாம்பு மூச்சு விட்டா எப்படி இருக்கும்? சீர்னா புஸ்ஸு புஸ்ஸுன்னு.
புஷ்ஷுன்னு ம்
அதே மாதிரி இந்த மூச்சு விட்டாலும் புஸ்ஸு புஸ்ஸுன்னு. அப்போ இந்த மூச்சாகப்பட்டது பின்னிக்கின்னு வந்து இப்படி நிற்கும் போது நடுவில் லிங்கம் இருக்கும்.
ம்
ஆனால் இந்த மூச்சு வெளியே போகும்போது சராசரி மனிதனாக இருக்கும். அப்போ இந்த இது வருது இல்லை பிரதோஷம். இந்த பிரதோஷம்ன்றது அதுதான். இந்த ரெண்டு மூச்சும் போய் கலந்து நிற்கும் போது இந்த மூச்சுன்னா மாட்டினுடைய கொம்புன்னு அர்த்தம், மாடுன்னா நம்ம உடலுன்னு அர்த்தம். இந்த மாட்டு கொம்பு மேலே சிவபெருமான் நடனம் ஆடுறாருன்னு அர்த்தம். இதான் இது பிரதோஷம்.
சரிங்க.
இது வெளியே வச்சு மாட்டை வச்சு மாட்டு கொம்புக்கு நடுவில் சிவபெருமான் ஆடுற மாதிரி காட்டினாங்க. ஆனால் இயற்கையில் நம்ம உடலில் அப்படி தான் ஆடின்கிறார்.
ம் ம் ம்
இடைவின் கலையின் நடுவே சிவம் ஆடுகிறார்.
அந்த மாதிரி அதை யாரால் செய்ய முடியும் அப்படின்னா அந்த வழி தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும், எல்லாராலையும் செய்திட முடியாது. அதுக்கு வழி குருக்கிட்ட போய் வழி தெரிஞ்சுக்கின்னு செய்யணும். அந்த மூச்சை அங்கே மாற்றி ஏற்றுன்னு போகிறதுக்கு வழி தெரியும், தெரியாமல் ஏற்ற முடியாது.
பெண் வந்து சின்ன வயசுல இருந்தே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க சுவாமி. அந்த பிறந்த வீட்டுல பொட்டு பூ எல்லாமே வச்சுதான் சுவாமி வளர்றாங்க.
சரி
ஒரு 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 ம ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரி
கொடுத்து சில பல காலங்கள்ல அந்த பையன் இறந்து விடும்போது அந்த பெண்ணுகிட்ட இருந்து அந்த பூவையும் பொட்டையும் பறிக்கிறாங்களே சுவாமி, அது ஏன் சுவாமி?
சரி சரி.
அந்த அந்த சிஸ்டம் மாறாதா சுவாமி?
உல மாறக்கூடாது,
மாறக்கூடாது.
மாறக்கூடாது. ஏன்னா இளமையில் இப்போ நீ ரோட்டுக்கு போனீங்கன்னா இந்த பொண்ணு பலான வீட்டு பொண்ணுன்னு சொல்லுவாங்க
ம்
இல்லையா? உங்கள் அப்பா பேரையோ இல்லை உங்கள் அம்மா பேரையோ யார் பேரையோ உங்கள் குடும்ப பேரை சொல்லி உங்கள் வீட்டு பொண்ணுன்னுவாங்க.
ம் ம்
ஆனால் கல்யாணம் ஆன உடனே இந்த வீட்டு பொண்ணுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல பையன்.
யார் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் பொண்டாட்டின்னு தான் சொல்ல போகிறாங்க.
ம்
அவன் இருக்கிற வரைக்கும் பூ வச்சுக்கலாம், பொட்டு வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம். அப்போ பார்க்குறவனுக்கு தெரியும், ஓ இது கல்யாணம் ஆன பொண்ணு, பலான பொண்டாட்டி, அதை நம்ம ஏற எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்றது தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த பூ பொட்டு போச்சுன்னு சொன்னால், பூவு பொட்டு மெட்டி இந்த மூணும் போச்சுன்னா பார்க்குறவனுக்கு தெரியும், ஐயோ ஐயோ இந்த அம்மா கணவன் இறந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை எடுக்கிறாங்க.
ம் ம் ஓ சரிங்க.
ரெண்டாவது என்னன்னா, நீ எந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வாழ்ந்தையோ அது போயிடுச்சு
ம்
அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக இந்த செயல்களை வச்சாங்க. இது சரியா தப்பா அவங்க உங்க மனம்தான் முடிவு பண்ணும்,
சரிங்க.
இதை நம்ம முடிவு பண்ண முடியாது இல்லையா?
ம்
ஒரு கணவன் இறந்துட்டா மனைவி, எங் எனக்கு ஒரு பொம்பளை ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, என் கணவர் செத்து இருபது வருஷம் ஆச்சு சாமி, இருபது வருஷமாக என் கணவர் ஞாபகத்தில் தான் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ம்
நான் சொன்னேன், என்னம்மா முட்டாள்தனமாக பண்ணிக்கிற அப்படின்னு. என்ன சாமி, இருபது வருஷமாக உன் கணவனுடைய நினைவில் நீ வாழ்ந்தன்னா உன் செயலெல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு. என்ன சாமி அப்படின்னா, உன் கணவன் இருபது வருஷத்துக்கு முன்ன செத்து இப்போ மறுபடியும் பிறந்து அவன் காலேஜில் படிச்சுங்கிறான், நீ என் கணவன் ஞாபகத்தில் இருக்கிற பைத்தியக்காரத்தனமா இல்லையாம்மா?
ம்
அப்போ உன் எந்த செயலுமே உன்னால் செய்ய முடியாது, அந்த ஞாபகத்திலேயே தானே உன் வாழ்க்கையை பயணம் பாழ் பண்ணிக்கிற அப்படின்னா. ஐயோ இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கல சாமி, இனிமேல் நான் சரியாக இருக்கிறேன்னு. அது ஒரு சிலருக்கு கணவன் இறந்துட்டா அந்த, அதனால்தான் எங்கள் அப்பா என் உயிரோட கலந்தவர், எங்கள் அம்மா என் உயிரோட கலந்தவர்னு பொம்பளைங்க சொல்ல மாட்டாங்க.
ம்
என் கணவருங்க உயிரோட கலந்தவருங்கன்னுவாங்க இல்லையா? சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது இந்த உயிரோடு கலந்தவர் இறந்து போயிட்டாருன்னா ஒரு ஆறு மாதம் பொறுத்து இன்னொரு மா கணவனை வச்சுக்கிறாங்க இப்போ.
ம்
இல்லையா? ஆனால் அந்த அம்மா இருபது வருஷமாக அந்த கணவனுடைய ஞாபகத்திலேயே வாழ்ந்துருக்கிறாங்க. இப்படியும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கணவன் வந்து இறந்துட்டா, இளமையில் இறந்துட்டால் என்னுடைய இது வந்து வேற கல்யாணம் பண்ணிடுங்க. உடல் பசின்றதை யாராலையும் தடுக்க முடியாது. அவ வெளியே போய் கெட்ட பேர் எடுக்கிறத விட முறையான ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், முறையான வாழ்க்கை நடத்தினா சந்தோஷம் இல்லையா? அவளுடைய வாலிபமும் வீணாவாது, அவள் வாழ்க்கையும் வீணாவாது, அவளுக்கு பாதுகாப்பும் கிடைக்குது. அதனால இதை நான் ரொம்ப ஆதரிக்கிறோம்மா நான்.